எங்க வீட்டுக்காரர் எங்க பத்தின சாராய கடையில் காலை நீட்டு நிற்கிறார். இந்த கூகுள் கூகுள் கிட்ட கூகுள் கிட்ட கேட்குறான், பாத்ரூம் போவது எப்படி, கதவு திறந்து உள்ளே போவோம். இல்லை எல்லாமே நான் கேட்கணும் கூகுளில். சீ காரணம். அன்னைக்கு என் பொண்டாட்டி என்ன பண்ணிக்கிறா, கூகுள் கிட்ட மீன் குழம்பு செய்வது எப்படின்னு கத்துனுக்கிறா. வஞ்சிர மீன் குழம்பு செய்வது எப்படி கூகுளில் சொல்லிக்கிறாங்க. மிளகா போடு, சீரகம் போடு, அதை போடு, இதை போடு, இஞ்ச போடு, அதை போடு, எல்லாம் போட்டு ஊர்பட்ட காரத்தை போட்டு நான் எனக்கு சோத்தை போட்டா பாரு, சோறாக்கி தட்டில் போடுறாள் இல்லை நெட்டில் போட்டுறான். இன்னைக்கு இருக்கிற ஏங்க என் பொண்டாட்டி ரசம் செய்துக்கிறா, ரெண்டாயிரம் பேர் லைக் பண்ணிக்கிறான் ரசத்தை. கண்ட கட்டின புருஷன் நான் பண்ணல. காரணம் என்னென்ன, ஊத்துனா அப்படியே ஓடுது, யாருக்கும் அடுங்க மாட்டேங்குது. கட்சியில் என்ன பண்ண செய்வது எப்படின்னு போட்டா கட்சியில் பார்த்தா ஊர்பட்ட காரம். ஏய் என்னடி கோயம் பண்ண, ஏ நெட்டை பார்த்தா பண்ண. நாக்கெல்லாம் ஐயோப்பா அழுவது அழுவது, ஏ அழுவது யார் அது சொன்னது? நெட்டில் போய் நம்பர் கொடு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுற, ஏங்க வஞ்சிர குழம்பு செய்து நீ நீங்கள் தானே? நான் தாயா, நான் ஊர்பட்ட காரத்தை போட்டு இது எத்தனை குடும்பத்தை கெட்டேன்னு கேட்டேன். அந்த ஐயா கோபப்படாதீர்கள், செய்து பாருன்னு தான் சொல்லிக்கிறேன், சாப்பிட்டு பாருன்னு நான் சொல்லிக்கிறேன். நீ லூசுதனமா சாப்பிட்டு மயக்கம் தெரிஞ்சிச்சா? அல்லேலூயா. இல்லைங்க, எல்லாமே நெட்டுல. அது பாருங்க, யாரும் பேச மாட்டான் ராத்திரில. இவனே லைட் அமைக்கினாலோ ஆ ஆ லூசு மாதிரி பேசுவான். அந்த மாதிரி ஆக்கிட்டுங்க அது செல்லு. சரி முருங்கீரை அப்புறமா சொல்றேன். இந்த பாட்டு இல்லை, அவன் வந்து இன்னும் இன்டர்நெட் மாதிரி முருங்கீரை பிரிச்சு இங்கே வச்சுட்டான். நான் கண்ணை தந்து பார்க்குறேன், இன்னும் என்ன அது வந்தா முருங்கீரை கதையை சொல்லு. அல்லேலூயா. இது எவ்வளோ பெரிய கதை இருக்கு தெரியுமா? அதுக்கே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல ஆணியம். இனிமேல் ராத்திரில முருங்கீரை சாப்பிட்டுன்னு துண்ணுன்னு வச்சுக்க, அதான். பாடுங்க.
இயேசுவின் பாதத்தில் ஒரு முத்தம்,
கைதட்டு.
இயேசுவின் கரங்களில் ஒரு முத்தம்,
ஐயோ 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 ஐயோ.
இயேசுவின் கன்னத்தில் ஒரு முத்தம், இயேசுவின் சிரசினிலே ஒரு முத்தம்.
கைதட்டு.
இயேசுவின் பாதத்தில் ஒரு முத்தம், இயேசுவின் கரங்களில் ஒரு முத்தம், பேசு. இயேசுவின் கன்னத்தில் ஒரு முத்தம், இயேசுவின் சிரசினில் ஒரு முத்தம், இயேசுவின் பாதத்தில் ஒரு முத்தம், டிலே. இயேசுவின் கரங்களில் ஒரு முத்தம், இயேசுவின் கன்னத்தில் ஒரு முத்தம், இயேசுவின் சிரசினில் ஒரு முத்தம். முத்தம் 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 முத்தம். நீ ஜோரா தான் பாட்டை கேட்டு கையை தட்டி, கைய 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 கொஞ்சம் ஜோரா தட்டி, நீ ஜோரா தான் காதுல தான் பாட்டை கொஞ்சம் கேட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, ரவி ஐயா வீட்டு கிடக்கிறாரு. கிருபை தந்தவைக்கு ஒரு முத்தம், ஜீவனுள்ள தேவனுக்கு ஒரு முத்தம். முத்தம் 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 முத்தம். ஏன்டா சிரிக்கிற பேரா? கிருபை தந்தவைக்கு ஒரு முத்தம், ஜீவனுள்ள தேவனுக்கு ஒரு முத்தம், வாழ்வை தந்தவைக்கு ஒரு முத்தம், வாழ்வை தந்தவைக்கு ஒரு முத்தம், வாழ வைத்த வள்ளலுக்கு ஒரு முத்தம். முத்தம் என்ன வாழ வைத்த வள்ளலுக்கு ஒரு முத்தம். முத்தம் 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 முத்தம். என் இயேசுவுக்கு நாங்க கொடுக்க ஆசை முத்தம். கைய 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 கொஞ்சம் ஜோரா தட்டி, நீ ஜோரா தான் சூப்பர் தான் ஆடியோ போட்டி. ஐயோ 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 ஐயோ. வேதத்தின் வார்த்தைக்கு ஒரு முத்தம், விடுதலை தந்ததுக்கு ஒரு முத்தம். முத்தம் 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 முத்தம். வேதத்தின் வார்த்தைக்கு ஒரு முத்தம், விடுதலை தந்ததுக்கு ஒரு முத்தம், வெற்றி வேந்தனுக்கு ஒரு முத்தம், வெற்றி வேந்தனுக்கு ஒரு முத்தம், ரச்சனை கொம்புக்கும் ஒரு முத்தம். முத்தம் என்ன ரட்சிக்க வந்தவைக்கு ஒரு முத்தம். முத்தம் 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 முத்தம், என் இயேசுவுக்கு நாங்க கொடுக்க ஆசை முத்தம். முத்தம் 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 முத்தம், என் இயேசுவுக்கு நாங்க கொடுக்க ஆசை முத்தம். ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா தான் கையை கீழே இறங்கி வரேன். கைதட். கிருபை தந்தவைக்கு ஒரு முத்தம், ஜீவனுள்ள தேவனுக்கு ஒரு முத்தம். முத்தம் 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 முத்தம், கிருபை தந்தவைக்கு ஒரு முத்தம், ஜீவனுள்ள தேவனுக்கு ஒரு முத்தம், வாழ்வை தந்தவைக்கு ஒரு முத்தம், வாழ்வை தந்தவைக்கு ஒரு முத்தம், வாழ வைத்த வள்ளலுக்கு ஒரு முத்தம். முத்தம் என்ன வாழ வைத்த வள்ளலுக்கு ஒரு முத்தம். கைய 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 கொஞ்சம் ஜோரா தட்டு, ஜோரா சத்தியத்தை காதல கேளு. முத்தம் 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 முத்தம், ஜோரா தான் காதுல தான் பாட்ட கேளு. இயேசுவின் பாதத்தில் ஒரு முத்தம், இயேசுவின் கரங்களில் ஒரு முத்தம். கீரை கதையத்தானே சொல்ல போறேன், அதை கேட்டு நீயும் தானே காதுல கேளு. முத்தம் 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 முத்தம், இயேசுவுக்கு நாங்க கொடுக்க ஆசை முத்தம். முத்தம் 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 முத்தம், இயேசுவுக்கு நாங்க கொடுக்க ஆசை முத்தம். இயேசுவின் பாதத்தில் ஒரு முத்தம், இயேசுவின் கரங்களில் ஒரு முத்தம், இயேசுவின் பாதத்தில் ஒரு முத்தம், இயேசுவின் கரங்களில் ஒரு முத்தம். அல்லேலூயா சொல்லுவோம், பிரைஸ் செல்வோம். பாருங்க, நான் தப்பு பாட்டில் தப்பாயிட்ட கூட இவங்க ரெண்டு பேரும் வாசிப்பாங்க. ஆனால் இதில் தப்பு பண்ணிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. அல்லேலூயா. பாருங்க, அது ஒரு பார் ஒரு பார் அப்படி அப்படி மிஸ் ஆயிடுச்சுனாலே பாட்டு அவுட்டு. அதில் தான் பாருங்க, என் கண்ணெல்லாம் உங்களை கவனிச்சாலும் என் மனசு முழுவதும் இது மேலே தான் இருக்கும். அல்லேலூயா. சரி, இந்த சாட்சி சொல்கிறதுக்கெல்லாம் இந்த ஜென்ஸ் எல்லாம் சபையில் வர மாட்டாங்க சாட்சி சொல்ல. லேடிஸுக்கு தான் வந்து சாட்சி சொல்லும். அன்றைக்கி ஒரு அம்மா சாட்சி சொல்லுது, கர்த்தருடைய பரிசுத்தத்தை நான் சாத்துறா. எனக்கு பக்க கிராமம் அது. கர்த்தருடைய பரிசுத்தத்தை நான் சாத்துனா.
ஸ்டேஜ் ஆடுது பாரு, அந்த அளவுக்கு வெயிட் ஆகுது ஸ்டேஜ். இங்க ஸ்டேஜ் ஆடுது, அந்த அம்மாவுக்கு வயிறு ஆடுது, வயிறு ஆடுது. வயிற்று மேலே பைபிள் வச்சுங்க, அதுவும் டான்ஸ் ஆடுது. அது டி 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 கத்துடு பரிசத்தை நான் சாத்துறா ஏசப்பா என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன். இது இது பாஸ்டர் வந்து கேட்டார், ஏமா ஆய்வுறேன்னு போய் உக்காரு சொல்றேன்னுச்சு. என்னையும் உக்காருந்துச்சு, பார்த்துட்டு உக்காரு. அப்புறம் சொல்லுது, கர்த்தருடைய பரிசுத்த நான் சாத்துறா ஏசப்பா என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னேன். ஏசப்பா உன் நாமத்தினால கீரை போய் கேட்ட முருகமாக்கா முருமாக்கா ஏசப்பா கேட்டு ஜாப் பண்ண, ஏசப்பா உன்கிட்ட கீரை கேட்ட சொன்னேன். கொஞ்சம் கீரை வச்சுக்கிட்டான்னு கேட்டேன், வச்சுக்கிட்டா. அந்த அக்கா சொல்லிட்டு வெளுக்கு வச்சிச்சு வடிக்காதேன்னுச்சு. ஏசப்பா கீரை கேட்டா வெளுக்கு வச்சிச்சு வடிக்காதுன்ற, நான் என்ன பண்றதுன்னு கேட்டேன். ஏசப்பா சொன்னார், இன்னைக்கு ராத்திரிக்கு கீரை துண்டுறேன்றேன்னு. எப்படி ஆண்டவரே, எப்படி நான் கீரை துண்ணுவேன்? ஏசப்பா பாருங்க, என்கிட்ட பேசுன ஏசப்பா என் பொண்ணுகிட்ட பேசுகிறார் அக்கறை பக்கத்துல. என் பொண்ணு விட்டாண்டு இந்த மாதிரி முரு மரம் இருந்துக்குது பாரு, மயிலை மயிலை காத்து மயிலை சாஞ்சிட்டுக்குது. என் பொண்ணு என்கிட்ட பேசுற ஏசப்பா என் பொண்ணுகிட்ட பேசுறாரு. அம்மா கீரை கேட்டாங்க வச்சுன்னு போய் கொடுன்னு. என் பொண்ணு என்ன பண்ணுவா, கீரையை வச்சுக்கின்னு மயிலை நெஞ்சிக்கின்னு. அதுதான் உண்மையான தமிழ். அதுக்கு போய் கை தட்டுற. மயிலை நெஞ்சிக்கின்னு கீரையை வச்சுக்கின்னு மெயிலை நெஞ்சிக்கின்னு மெயில வீட்டாண்ட வந்து ஏமா ஏமான்னு கத்துறா. யாருடைய அம்மா மெயில கத்துறாங்களே, யாருடைய அம்மா மெயில கத்துறாங்கன்னு சொல்லி கெதுவை திறந்துப்பா. எங்கம்மா போற? யார் இது மயில இது மாதிரி கத்துறாங்களேன்னு சொல்லிட்டு நான் கெதுவை திறந்து பார்த்தேன். கெதுவை திறந்து பார்த்தா என் பொண்ணு நெஞ்சினுங்கிறா. யார் அம்மா நெஞ்சின்னு வந்தேன், யார் அம்மா நெஞ்சின்னு வந்தேன்னு கேட்டேன். ஏம்மா ஏசப்பா கீரை கேட்டேன்னு சொன்னார். மாதமா வச்சு எடுத்துன்னு வந்தேன். ஏசப்பா நீ எவ்வளோ நெல்லூர் ஆண்டவரே, நான் கேட்ட கீரை என் பொண்ணுகிட்ட சொல்லி கொடுத்து அனுப்பிச்சுக்கிறியா ராஜா, நான் என்ன பண்றதுன்னு கேட்டேன். ஏசப்பா சொன்னார், உருவி போட்டு பேத்திடு, உருவி போட்டு பேத்தி. அந்த ஒன்பது மணி ராத்திரிக்கு உருவி போட்டு பேத்திட்டேன். ஏசப்பா கீரையை பேத்திட்டேன், என்ன சொல்றது? ஏசப்பா சொன்னாரு, சோத்தை போட்டு நீ பேத்தி அடிச்சிடுன்னு. நான் ஏசப்பா நாமத்தினால சோத்தை போட்டு பேத்தி அடிச்சுட்டு ஏன் கீந்தெல்லாம் கை வச்சுட்டு ஜெப ஜப ஜன ஜபெல்லாம் பண்ணிட்டு நான் பெடுக்கும் போது மணி பன்னெண்டு இருக்கும். பன்னெண்டு மணிக்கு பார்த்தேன். ரெண்டு மணிக்கு வயிறு கொட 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 கொடச்சு. ஏசப்பா உன் நாமத்தினால தானே நான் கீரை சாப்பிட்டு இப்போ வயிறு கலகுதே வயிறு கலகுதே. ஏசப்பா சொன்னார், வயிறு கலகினா கெகுசுக்கு போ, வயிறு கலகினா கெகுசுக்கு போனேன். நான் கெகுசுக்கு போகலான்னு சொல்லி லைட்டை போட்டேன், லைட்டு பீச்சு போயிடுச்சு.
ஏசப்பா கேக்குசுல பீஸு போயிச்சா எப்படி நான் கேக்குசுல போவேன்? ஏசப்பா சொல்றாரு, லைட்டு பீஸு போனா நமக்கு என்ன ஆகுது? மெய்கு வத்தி வாங்கி வச்சுக்கிற பாரு, மெய்கு வத்தி எடுத்துன்னு போனு. நான் மேய்கு வத்தியை கொளுத்தின்னு கேக்குசுக்கு போனா மேய்கு வத்தியம் கரியுது, நானும் கரியுறேன், மேய்கு வத்தியம் கரியுது, நானும் கரியுறேன். இந்த ஏழை ஜபத்தை கெக்குசுல கேட்டாராம். இல்ல லூசு, அறிவுக்கு தான் உனக்கு. ராத்திரில கீரை துண்டு யார் உயிரை எடுக்கிற? ஏசப்பா சொன்னாரு கீரை துண்ணுன்னு. ராத்திரில கறியை சாப்பிடணும், மத்தியானத்துல கீரை சாப்பிடணும், அதான் சயின்ஸு. அலையிலூயா. இந்த மாதிரி சாட்சி சொல்ல ரொம்ப பேர் வந்துருவாங்க. ஒன்று ஒன்று சாட்சி சொல்லும் பார்த்தியா, பஸ்ஸில் ஏறி இறங்குறோம்ல சாட்சி சொல்லும். கத்துட்டு சாத்துறான், நான் வந்து நின்றான், பஸ் வந்து மேலே ஏறு அது வந்துச்சு. ஐயா சப்பா என் மேலே ஏறுற மாதிரி வருது, நம்ம சேத்துல மாட்டிச்சு. ஐயோ இந்த வயசானக்கிட்ட சா மைக்கை குத்து வச்சுக்கோ, ஐயோ ரொம்ப தமாஷா இருக்கும். அடே இதே மாதிரி தான் பாண்டிச்சேரி, இதே இதே மாதிரி தான் கள்ளக்குறிச்சியில் பண்ண பாரு, பாயெல்லாம் ஈரமாயிட்டு இருக்குது. இன்னும் அதிசயம், பாய் ஈரம் மண்டுக்கு நீ ஏன் சிரிக்கிற? ரொம்ப மோசையா நீ.